வச்சாம் பாரு ஆப்பு. எதுக்காக இந்த தலைப்பு சொல்லியிருக்கேன்? ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன் வள்ளுவர் அரசியலில் துவங்குவார். அவ்வொழுக்க நெறியினும் வழக்கு நெறியினும் வழியினாரை அந்நெறி நிறுத்தற் பொருட்டு ஒப்ப நாடி அதற்கு தக ஒருத்தல். ஒரு அரசன் நீதிபதிக்குள்ள சட்ட திட்டங்கள் என்ன என்பதை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் சொல்லியிருக்கார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு அடி சிலை உயரம் கன்னியாகுமரியில கலைஞர் தான் சிலை திறப்பு பண்ணார். மூணு அடி கம்மி பண்ணி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் எழுதியிருக்கார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது அடி வச்சிருக்காங்க. மூணு அடி எக்ஸ்ட்ரா வச்சாரு, ஏன்னே தெரியல அது. சரி, அது ஒரு விஷயம் இருக்கல. அவ்வொழுக்க நெறியினும் வழக்கு நெறியினும் வழியினாரை அந்நெறி நிறுத்தல் போட்டு ஒப்ப நாடி அதற்கு தக ஒருத்தர். இதுதான் ஒரு ஜட்ஜ்மெண்ட், ஒரு நீதிபதி செய்ய வேண்டிய கடமைகள். இதுல என்ன ஒரு நான் எந்த அரசியலையும் புண்படுத்துவதற்காக சொல்லவில்லை. ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதற்கு இதுக்கு விளக்கம் சொல்கிறார். ஒரு நீதிபதி அரசன் என்பவன் அவனுக்கு கீழே ஒரு குற்றம் வந்திருக்கிறது, ஒருவர் மேலே குற்றம் சாட்டப்பட்டு வழக்கு வந்திருக்கிறது. அப்பொழுது அந்த நீதிபதி என்ன செய்ய வேண்டும்? இதுதான் இந்த குறளுக்குள்ள விளக்கம். ஒரு நீதிபதி கூடியிருக்கிறார், சொந்த வீடு, மாடி வீடு, அவர் தனியாக குடும்பம், பக்கத்துல எல்லாம் ஏழை வீடுகள், வாடகை வீட்டில் குடியிருக்காங்க. இதுல பக்கத்து வீட்டில் உள்ளவங்க குழந்தைகள்னாலோ பெற்றோர்கள்னாலோ ஏதோ ஒரு பாதிப்பு இந்த ஜட்ஜி வீட்டுக்கு இருக்கும். அவங்க குப்பையை கொண்டாந்து போடுங்க, பிள்ளைய விளாடுவாங்க, ஏதோ ஒரு பாதிப்பு. இவனுக்கு கோபமாக வரும், என்ன அந்த பிள்ளைங்க இவ்வளோ டார்ச்சர் பண்ணுது, அந்த குப்பையெல்லாம் நம்ம வீட்டு வாசல்ல போடுது அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருப்பான். இவன் ஒரு நீதிபதி, எதையும் சொல்ல முடியாது. திடீர்னு பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் அடுத்த வீட்டுக்காரனுக்கும் பிரச்சனை ஏதோ வந்துடுது. அப்போ நீதிபதி என்ன செய்யணும்? கோர்ட்டுக்கு வர்றாங்க இந்த கேஸ் சம்பந்தமா. ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தான்டா, இந்த பக்கத்து வீட்டுக்காரன் எப்போ நம்ம கோர்ட்டுக்கு வருவான், அவனை ஒரு கை பார்த்துக்குவோம் அப்படின்னு நினைக்கணுமா நீதிபதி? நினைக்கக்கூடாது. ஒழுக்க நெறியினும் வழக்கு நெறியினும் வழியினாரை அந்நெறி நிறுத்த போட்டு அதுக்கப்புறம் அழகாக சொல்கிறேன். வந்தவொடனே பக்கத்துக்காரன் அவன் மூஞ்ச பார்த்தாலே பிடிக்கல நீதிபதி. என்னடா இவன் பிரச்சனை, திருட்டான் சார், போலீஸ் இல்லைன்னு கம்ப்ளைண்ட், இவன் திருட்டான் சார், கையும் களவுமா பிடிச்சிட்டான். நீ திருடனது உண்மையா? ஐயா நான் திருடல சார்.
போகிற வழியில் ஒரு பத்து பர்ஸு கலந்து அதை எடுத்து பார்த்தா மனமாக இருந்தது. என்ன செய்யலாம்னு தெரியல. நீதி இப்போ போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துருவோம், இல்லை யார்கிட்ட கொடுக்குறது என்னன்னு தெரியல. அங்கே உள்ளவங்களை விசாரித்து பார்ப்போம். அங்கே கொண்டு பர்ஸை கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்பொழுது பர்ஸை காணுன்னு ஒருத்தன் தேடி இருந்தான். இவன் கையில் வச்சுட்டு என்ன தான் பிடிச்சிட்டு போயிட்டா சார், நான் திருடா சார், அதெல்லாம் ஒத்து ஒத்துக்க முடியாது. உன் கையில் பர்ஸு, நீ தான் திருடன். ஜட்ஜ் பண்ணி ஜட்ஜி அப்படியே முடிவெடுக்கிறார். உடனே நீ தான் திருடன், உனக்கு தூக்கு தண்டனை அல்லது ஆயுள் தண்டனை அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியுமா? கொடுக்கக்கூடாது. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் கேஸில் வந்திருக்கான், அதனால அவனை பிடிக்கல, அதனால அவர் தீர்ப்பை சொல்ல முடியாது. You are understand all of you please. நீங்கள்லாம் புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா? இந்த குறளுக்கு விளக்கம், ஒழுக்க நெறியினும் வழக்கு நெறியினும் வழியினாரை அந்நெறி நிறுத்த பொருட்டு ஒப்ப நாடே அதற்கு தகவல். உன்கிட்ட ஒரு கேஸ் வந்திருக்கு, என்ன கேஸு, என்ன கம்ப்ளைண்ட் அவன் மேல, அதை பார்த்து தான் நீ தீர்ப்பு சொல்லணும். எதை வச்சு தீர்ப்பு சொல்லணும்? நீ நிறைய படிச்சிருக்கங்கிறதுக்காக தீர்ப்பு சொல்ல முடியுமா? அல்லது நீ ஒரு உயர்மன் நீதிமன்ற தளபதி, உயர் நீதிமன்ற அரசனுங்கிறதுக்காக பதில் சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. ஒப்ப நாடின்னு ஒரு வார்த்தை போடுறார் வள்ளுவர். என்ன அர்த்தம் தெரியுமா? இதற்கு முன் மனுசாஸ்திரம் என்ற நூல்கள் இருந்திருக்கிறது. அரசன் வாழ்ந்த காலத்திலே, சிற்றரசர்கள் வாழ்ந்த காலத்திலே அறம் என்றால் என்ன என்ற ஒரு நூலே இருந்திருக்கிறது. அந்த அறத்துக்கு மீறிய குற்றங்களை செய்வனுக்கு அதற்கான தண்டனை அரசன் விதித்திருக்கிறான். அதை பற்றிய நூல்களாக எழுதியிருக்கிறார்கள். அதான் அறம் என்றால் என்ன. மனுசாஸ்திரம் என்ற ஒரு நூல் இருக்கிறது. மனு என்றால் அரசன். மனு முதலிய நூல்களில், அரசன் வகுத்த நூல்களில் ஒருத்தன் தப்பு செஞ்சிட்டானா இந்த தப்புக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி, இந்த தண்டனையிலே முன்னால் உள்ள அரசர்கள் என்ன மாதிரி தண்டனை கொடுத்துருக்காங்க, அதற்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் எவ்வளவு தமிழ் ஞானம் அறிவு பெற்றவர்கள், அவர்கள் என்ன தண்டனை கொடுத்துருக்காங்க, அந்த தண்டனையை கொடுக்கலாமா, வேற தண்டனையை கொடுக்கலாமா, தற்காலத்துக்குள்ள தண்டனையை கொடுக்கலாம், இதெல்லாம் யோசனை பண்ணி ஒரு மனுஷன் அதுக்கு தண்டனை கொடுக்கணும். உனக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக ஒரு தண்டனையை கொடுக்கவே முடியாது. இது நான் சொல்லலை சார், சத்தியமானம்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பரிமேலழகர் உரை இலக்கணம் நிறைய விஷயம் இருக்கு. இந்திரன் முதலிய இறைய பதங்களும் மந்தமில் இன்பத்தால் வீடும் நெறியறிந்த இது உரிய மாந்தருக்கு உறுதியான உயர்ந்தோர் எடுக்கப்பட்ட முடிவு அறம்பொருள் இன்பம் வீடு வா அப்படின்னு கடவுளை பற்றி சொல்லிட்டு கடைசியில ஒழுக்கம் என்றால் என்ன, வழக்கு என்றால் என்ன, தண்டம் என்றால் தண்டம்னா தண்டனை. எதற்காக அவ்வளவு விஷயம் சொல்றார் சார். தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இவ்வளவு விஷயங்கள் வள்ளுவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். தான் வாழ வேண்டும், தன் குடும்ப அரசியல் வாழ வேண்டும், தன் சொந்த மக்கள் வாழ வேண்டும், தன் கட்சி மக்கள் வாழ வேண்டும்.
இதையெல்லாம் மனதில் நினைத்து ஒரு நீதிபதி செய்யக்கூடாது. இன்னைக்கு ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்டில் சொன்ன தீர்ப்புக்கு அவன் தான் கேள்வி கேட்டான். சுப்ரீம் ஹைகோர்ட்டில் கேள்வி கேட்டான். என்ன கேட்டான்? தனிப்பட்ட முறையில் நீங்கள் ஏன் விமர்சனம் செய்றீங்க? தேர்ட் பார்ட்டி கிடையாது. அதாவது ஃபஸ்ட்டு கிரிமினல், அதாவது ரெண்டு பேரும் மேலே புஸ்ஸி ஆனந்த் மேலே கொடுத்துருக்காங்க. அப்புறம் நிர்மல் ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல், அப்புறம் யாரோ இல்லை விஜய் வந்து முதலிடமாக கொடுக்கவே இல்லை. அதர்னு போட்டிருக்காங்க. அதர்னா மற்ற முதல் குற்றவாளியே கிடையாது. ஆனால் அவரை பற்றி விமர்சிக்கப்பட விமர்சிக்க வேண்டிய அவசியமே நீதிபதி கிடையாது. இந்த விமர்சிப்பு ஏன் அப்படிங்கிறதான் உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. நான் சொல்ல புரியுங்களா? அதுதான் அங்கே உள்ள சொல்ற, தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாது, நீதி அரசனுக்கு இருக்கக்கூடாது. அவ்வாறு இருந்தால் அவன் நீதி அரசன் கிடையாது. நான் சொல்ல புரியுங்களா? இத்தோடு முடிச்சுக்குவோம். இதுக்கு மேலே ஏதாச்சும் பேச போய் அறுபதாவது எனக்கு எனக்கு ரெண்டு பேர பிள்ளைங்க, எனக்கு முந்நூறுரூவா சம்பளம் வாங்கி இந்த பேர பிள்ளைங்கள கொஞ்சம் சாயந்தரம் நான் என்ன பிடிச்சி உள்ளே போட்டு என்ன பண்ண போகிறான் வேணான்ட்டேன். பையன்னா செல்லை உடைச்சிட்டான். இது நாலாவது செல்லு, வீடியோ போடாத, நீ படித்து பைத்தியங்கொழித்தனமாக இருக்குது, பத்து காசு வருமானம் இல்லை, பத்து காசு வருமானம் கிடையாது, ஏன் வீடியோ போடுறேன்னு கேட்கணும். இதுக்கு பதில் என்னால் சொல்ல முடியாது. ஒரு அழகாக அருள் இல்லாதவனுக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவனுக்கு இல்லையாங்க யாங்கன்ட்டு கூட. செல்வம் படைத்திருந்தால் அந்த உலகத்தில் நிம்மதியாக வாழலாம். செல்வம் இல்லைன்னா பிச்சைக்காரன் கூட மதிக்க மாட்டான். நான் சொல்ல புரியுங்களா? பட்டின மனைவி மக்கள் யாரும் மதிக்க மாட்டாங்க. அவங்க பொருள் அந்த உலகத்தில் வாழ்க்கை தகுதி இல்லடா, சுத்து போறான்ட்டார் வள்ளுவர். பொருளும் வேண்டும், அது அறநெறியோடு வேண்டும், தர்மத்தோடு சம்பாதிக்க வேண்டும். திருடி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு அடுத்தவனுக்கு வேலை வாங்கி சம்பாதிச்சு அதில் ஏதோ ஒரு வகையில் மணலை கொள்ளையடிச்சு எப்படியோ சம்பாரிச்சு வாழ்றதெல்லாம் வாழ்க்கை கிடையாது. இந்த பிறப்பிலே சந்தோஷமா வாழலாம். மறுபிறப்பு என்று ஒன்று இருந்தால் இதற்குரிய துன்பத்தை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். இதுதான் வல் திருக்குறளில் சொல்ற முக்கியமான விஷயம். நன்றி மாணவர்களே. அடுத்த வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். நன்றி.